Hi friends, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் Bike அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் ரொம்பவே விரும்பி வாங்குவாங்க. நிறைய பேர் வந்து ஸ்போர்ட்ஸ் Bike மேலே ரொம்பவே வெறியாக இருப்பாங்க. அந்த மாதிரி Yamahaல Fazer version one பைக்கை அறிமுகப்படுத்துனாங்க. அந்த பைக்கை நிறையா யங்ஸ்டர்ஸ் வாங்கினாங்க. பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சேல் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அதனால Fazer version ஒன்னை கொஞ்சம் வந்து மேம்படுத்தி டிசைனில் கொஞ்சம் மாற்றங்களை கொடுத்து Fazer version two பைக்கையும் Yamaha அறிமுகப்படுத்தினாங்க. வெர்ஷன் ஒன்னில் பார்த்தோன்னா இன்ஜெக்டர் மாடல் கிடையாது. ஆனால் வெர்ஷன் டூவில் இன்ஜெக்டர் மாடலோட சூப்பரான ஒரு தோற்றத்தோட Fazer version two வெளிவந்துச்சு. Fazer version டூவும் நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தாங்க. அந்த பைக்குக்கும் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. Fazer version டூவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாடலாக மாறுச்சு. இப்போ சமீபத்தில் Yamaha தரப்புலேருந்து ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவிலேயே ரெண்டாயிரத்தி பதினேழு இறுதிக்குள்ளாரே ஃபேசரில் டூ ஃபிஃப்டி சிசியில் புதிய பைக்கை லான்ச் பண்ண போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்தில் தான் Yamaha F Z two fifty cc பைக்கை அறிமுகப்படுத்தினாங்க. அதே மாதிரி Fazer two fifty C C பைக்கையும் அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த Bike Fazer version டூவை விட கொஞ்சம் மேம்படுத்தப்பட்ட மாடலாக உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த பைக்கில் எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, லிக்விட் கூல்டு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. Fazer version டூவில் ஏர் கூல்டு இன்ஜின் தான் இருந்துச்சு. ஆனால் Fazer two fifty சிசியில் லிக்விட் கூல்டு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. தோற்றத்தில் நிறைய மாறுதலை கொடுத்துருக்காங்க. Fazer version டூவை விட Fazer two fifty C C bike இன்னும் கொஞ்சம் பெரிய Bike மாதிரி வந்து காட்சியளிக்குது. Fazer version two பதிமூணு பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். Fazer two fifty C C bike இருபது பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி உருவாக்கிட்டு இருக்காங்க. Fazer மற்றும் Yamaha பிரியர்களுக்கு கண்டிப்பாக இந்த Bike நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.